அனைவருக்கும் வணக்கம். கடந்த பத்து ஆண்டுகளில் கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் கடந்த பத்து ஆண்டுகளில் பத்தாயிரத்திற்கும் அதிகமான விவசாயிகள் தான் வாங்கிய கடனை திரும்ப செலுத்த முடியாத நெருக்கடிக்கு உள்ளாகி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் ஊடகத்தின் மூலமாகவும் பத்திரிகை நாளேடுகள் செய்திகள் மூலமாகவும் புள்ளி விவரங்கள் மூலமாகவும் தெரிய வருகின்ற ஒரு சோக நிகழ்வாக இருக்கின்றது. அதாவது கடந்த பத்து ஆண்டுகளில் நாளொன்றிற்கு ஐந்து விவசாயிகள் வீதம் பத்தாயிரத்திற்கும் அதிகமான விவசாயிகள் வாங்கிய கடனை கட்ட முடியாமல் தன் உயிரை மாய்த்து கொண்ட சோக நிகழ்வு புள்ளி விவரங்கள் மூலம் தெரிய வருகின்றது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மின்னணு சாதனங்கள் மாதத்தவணையில் வாங்கியிருந்து அதற்கான மாதத்தவணையை கட்ட தவறினால் செல்போன் எண் முடக்கம் என்ற ஒரு அறிவிப்பும் பரிசீலனையும் ஒன்றிய அரசினுடைய ரிசர்வ் வங்கியின் மூலம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. கடந்த மே மாதம் கூட சேலத்தில் வடிவேல் என்ற ஒரு விவசாயி தான் வாங்கிய விவசாய கடனை கட்ட முடியாமல் நெருக்கடிக்கு உள்ளாகி தன் உயிரை மாய்த்து கொண்ட சோக நிகழ்வு ஊடகங்களின் மூலம் தெரிய வந்தது. தற்பொழுது இதையெல்லாம் சொல்ல வேண்டிய தேவை என்னவென்றால், சில தினங்களுக்கு முன்பு இந்திய நாடாளுமன்றத்தில் கிட்டத்தட்ட ஆறு புள்ளி பதினஞ்சு லட்சம் கோடி பொதுத்துறை வங்கிகளால் தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டிருந்த கடன்கள் வாரா கடன்களாக மாறி, அப்படி வாரா கடன்களாக மாறிய கடந்த ஐந்து நிதியாண்டுகளில் வாரா கடன்களாக மாறிய கிட்டத்தட்ட ஆறு புள்ளி பதினஞ்சு லட்சம் கோடி கடந்த ஐந்து நிதியாண்டுகளில் ஆறு புள்ளி பதினஞ்சு லட்சம் கோடி வாரா கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாக இந்திய பாராளுமன்றத்தில் ஒன்றிய அரசு தகவலை தெரிவித்திருக்கின்றது. இந்த செய்தியை பார்க்கக்கூடிய சாமானியர்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஏக்கமும் அதிர்ச்சியும் எழுகின்றது. அது எப்படிப்பட்ட ஏக்கம் என்றால், இத்தனை லட்சம் கோடியை தள்ளுபடி செய்யக்கூடிய அரசு முதல் தலைமுறையாக வீடு கட்டுவதற்காக பொதுத்துறை வங்கியில் வாங்கிய ரூபாய் பத்து லட்சம் பதினைந்து லட்சம் சொந்த சுய தேவைகளுக்காக, மருத்துவ செலவிற்காக, குழந்தைகளுடைய கல்வி செலவிற்காக வாங்கி இரண்டு லட்சம் மூன்று லட்சம் போன்ற கடன்களை எல்லாம் தள்ளுபடி செய்யுமா என்ற ஏக்கத்தோடும், இவ்வளவு பணமும் யாருக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது, எந்த பெரிய பெரிய பெரும் முதலைகளுக்கு முதலாளிகளுக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது என்ற அதிர்ச்சியும் சாமானிய மக்களிடமும் ஏழை எளிய மக்களிடமும் எழுகின்றது. ரூபாய் பத்தாயிரத்தில் வாங்கிய மின்னணு சாதனத்தினுடைய மாத தவணையை கட்ட தவறினால் இன்று செல்போன் என்பது மக்களுடைய அன்றாட தேவையில் ஒன்றாக பரிணமித்து நிற்கின்றது. ரூபாய் பத்தாயிரத்திற்கு வாங்கிய மின்னணு சாதனத்தினுடைய மாத தவணையை கட்ட தவறினால் செல்போன் எண்ணை முடக்கக்கூடிய அளவு அவ்வளவு தைரியத்தோடு அறிவிப்பும் பரிசீலனையும் செய்யக்கூடிய ஒன்றிய அரசு பல நூறு கோடிகள், பல்லாயிரம் கோடிகள், பல லட்சம் கோடிகள் கடன்களாக வாங்கி தனது நிறுவனத்தில் போட்டு முதலீடு செய்து அந்த நிறுவனத்தை திலா திவாலாக்கிவிட்டு உலாவிக் கொண்டிருக்கக்கூடிய பெரும் பெரும் முதலாளிகளை என்ன செய்ய போகின்றது என்ற கேள்வி ஜனநாயகவாதிகளிடமும் சாமானியர்களிடமும் ரொம்ப இயல்பாக, மிக இயல்பாக எழுகின்றது. ஒருபுறம் கடந்த பத்து ஆண்டுகளில் இது போன்ற வாராக்கடன்கள் தள்ளுபடி, உலக வங்கியிடமிருந்து பல லட்சம் கோடி கடன் வாங்குவது என்ற செய்திகள் ஒருபுறம் இருந்தாலும் கூட, மறுபுறம் வடநாட்டு பெருமுதலாளியினுடைய உலக பணக்காரர் பட்டியல் முன்னேற்றம் அடைந்து கொண்டே போகின்றது. ஒருபுறம் குறிப்பிட்ட லட்சம் கோடி வாராக்கடன்கள் தள்ளுபடி என்றால், மறுபுறம் குறிப்பிட்ட சில வட இந்திய பெருமுதலாளியினுடைய சொத்து பட்டியல், சொத்து விவரங்கள் அப்படியே அதிகரித்து கொண்டே போகக்கூடிய அந்த ஒரு சூழலும் நிலவுகிறது. இந்த இரண்டு செயல்களையும் தொடர்புபடுத்தி பார்க்கக்கூடிய ஜனநாயகவாதிகளும் சாமானியர்களும் மிக இயல்பாக இதை கடந்துவிட அவர்களால் முடியவில்லை. திவாலாகிய நிறுவனங்கள், அந்த நிறுவனத்தினுடைய பெரும் முதலைகள் முதலாளிகள் வேறு ஒரு துறையில் சென்று முதலீடு செய்வதும் புதிய புதிய தொழில்களில் முதலீடு செய்வதும் வாடிக்கையாக நடக்கக்கூடிய ஒன்றாகத்தான் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அப்படி என்றால் அந்த முதலாளிகள் எல்லாம் வேறு ஏதாவது வகையில் இந்த பணத்தை ஆளக்கூடிய ஆளுங்கட்சிக்கு கொடுக்கிறார்களா என்ற சந்தேகமும் சாமானியர்களிடையும் ஜனநாயகவாதிகளிடையும் எழுகின்றது. மிகப்பெரிய ஏக்கமும் கவலையும் ஏழை எளிய மக்களுக்கு என்னவென்றால், நாம் வாங்கிய கடனும் இதுபோல வாராக்கடனாக தேவையில்லை. நாம் வாங்கிய கடனும் மிகப்பெரிய பொருளாதார இடர்பாடுகளோடு நாம் கட்டி கொண்டிருக்கின்றோம். நாம் வாங்கிய இந்த கடனும் அரசாங்கம் தள்ளுபடி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுமா என்று மிகப்பெரிய ஏக்கத்தோடு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய நடுத்தர வர்க்க ஏழை எளிய மக்கள் மிகப்பெரிய ஏக்கத்தோடு பார்க்கிறார்கள். பல லட்சம் கோடியும் பல நூறு கோடியும் பல ஆயிரம் கோடியும் வாங்கியிருந்தால் வாங்கியிருந்தால்தான் தள்ளுபடியாகுமா? நாம் வாங்கி இரண்டு லட்சம், மூன்று லட்சம், ஐந்து லட்சம், பத்து லட்சம் பணமெல்லாம் தள்ளுபடியாகாதா என்ற ஒரு பெருத்த ஏக்கத்தோட இந்தியா முழுவதும் பல சாமானியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த செய்தியெல்லாம் ஏதோ நமக்கும் அந்த செய்திக்கும் தொடர்பே இல்லை என்று பார்த்துவிட்டு கடந்து விட முடியாது. இது மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை. இந்த நிலை இது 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 போன்ற நிலை தொடர்ந்து நீடிக்குமானால் அடுத்த சில ஆண்டுகளில் மிகப்பெரிய பொருளாதார பின்னடைவை நாடு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு குடும்பமும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். ஆகவே இதையெல்லாம் ரொம்ப இயல்பாக கடந்து விடாமல் இதன் மீது கவனம் செலுத்தி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஜனநாயகவாதிகளும் இதன் மீது கவனம் செலுத்தி இதை ஆராய வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. பொதுமக்களாகிய நாமும் இதை மிக இயல்பாக கடந்துவிடக்கூடாது. நன்றி.